ராமநாதபுரம் அடுத்துள்ள தெற்கு காட்டூர் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் முளைக்கொட்டும் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் முளைப்பாரி ஊர்வலம் புதன்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் அடுத்துள்ள தெற்கு காட்டூர் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் முளைக்கொட்டும் திருவிழா காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. நாள்தோறும் அம்மனுக்கு பூஜைகள் நடைபெற்று ஒயிலாட்டம் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக முளைக்கொட்டும் திருவிழா செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அம்மனுக்கு பதினாறு வகை திரவியங்கள் மூலம் அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முளைப்பாரி ஊர்வலம் புதன்கிழமை நடைபெற்றது. பூசாரி பாலு கரகம் எடுத்து முளைப்பாரி ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக நடைபெற்று பெரிய ஊராணியில் கரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
பாப்பா, ரெண்டு ரெண்டு பேரா போங்க, ரெண்டு ரெண்டு பேரா போங்க, வரிசையா ரெண்டு ரெண்டு பேரா. முன்னாடி போனாலே பையனு பாலா, ரெண்டு ரெண்டு பேரா அங்க நிப்பாட்டுங்கப்பா. ரெண்டு ரெண்டு பேரா போங்க, மெதுவா போங்க, ரெண்டு ரெண்டு பேரா ஆக்குங்க. போய் முன்னாடி போறாலும் ரெண்டு ரெண்டு பேரா ஆக்கிடுங்க. போய் வரிசையா நிப்பாட்டிடுங்க. நல்லா மூணு பேர் நாலு பேர் போறாங்க, குழம்பிட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி விடுங்க மெதுவா. அப்படியே வந்து பின்னாடி வரிசையா போங்க.